என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். கடக ராசி கடகலக்கணக்காரங்களுக்கு பஞ்சபக்ஷியின் தன்மைகளை நம்ம பார்க்கலாம். இந்த பஞ்சபக்ஷி தன்மையில் மேசம், ரிஷபம், மிதுனம் மூன்று ராசிகளுக்கு நான் கொடுத்துட்டேன். அடுத்து உங்களுக்கு கடகராசி கடகலக்கணக்காரங்களுக்கு உங்களுக்கான பட்சி வந்து பார்த்திங்கன்னா ஆந்தை பட்சி. சரி, மிதுன ராசிக்கும் ஆந்தை பட்சி தான், ஆனால் க கடகத்துக்கும் ஆந்தை பட்சி தான் சொல்கிறீங்க. அப்போ ஆந்தை பட்சி எப்படி மிதுனத்துக்கும் வரும், இதுக்கு இந்த கடகத்துக்கு வரும்னு ஒரு கேள்வி இருக்குது. வழிபாட்டு முறையில் ஆந்தை பட்சி எந்த மாதிரி ஆந்தையை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கிறத ஒரு கணக்கு இருக்குது. இப்போ இந்த ஆந்தை இந்த கடகராசி கடகலக்கணக்காரங்களுக்கு ஆந்தை பட்சி அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், மற்றவர்களுக்கு அடிபணிஞ்சு போகிற மாதிரி தெரியும். ஆனால் அதுலேயும் ஒரு சுயநலம் உங்களுக்குள்ளே இருக்கும். அதாவது பனைமரத்துக்கடி நின்னாலும் அது என்னமோ ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, கல்லை குடித்தாலும் பாலை குடித்தாலும் கல்லை குடிச்சு கல்லை குடிச்சிட்ருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீண் பழி வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு பழியை சுமக்கக்கூடியவங்க தான் இந்த கடகராசி கடகலக்கணக்காரங்க. இப்போ உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே எதை சார்ந்து இருக்கும்னா, நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணும், நாலு பேர் நல்லா இருந்தாவே நாம நல்லா இருப்போம் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்குள்ளே இருக்கும். அப்படி உள்ள அப்படி ஒரு பண்புள்ள ஒரு மாமனிதர்கள் தான் இந்த கடகராசி கடகலக்கணக்காரங்க. இவங்க உங்களுடைய சிந்தனை என்பது பறந்து, அதாவது உங்களுடைய இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் இரவில் மட்டுமல்ல, பௌர்ணமி நாட்களில் உங்களுடைய ஆழ்ந்த தியானத்தில் உங்கள் மனசை நீங்கள் அங்கே வச்சிங்க அப்படின்னா அந்த ஆழ்ந்த தியானமாகப்பட்டது இந்த பிரபஞ்சத்தில் ஒழிச்சு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சக்தியை உங்களுக்கு ஆண்டவன் கொடுப்பாரு. அந்த அளவுக்கு உங்களுக்கு கடவுள் வந்து ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. இந்த கடகராசி கடகலகணக்காரங்களுக்கு குழந்தைகளுடைய வாழ்க்கை அவ்வளவு சிறப்பு இருக்காது. குழந்தைகளுடைய வாழ்க்கை நீங்கள் ஆசைப்படுற மாதிரி அமையாது, அந்த அளவுக்கு இருக்காது. அதற்கும் பரிகாரம் இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் உண்டு. அப்போ என்னடா இதெல்லாமே இப்போ மனுஷனாக பிறந்தா எல்லா அனு எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும், எல்லா இன்பத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும், இதுக்கு வேறு வழியே இல்லையா அப்படின்னு கேட்கலாம். இப்போ நம்ம துன்பங்கள் வர்றதுக்கும் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, இன்பங்கள் வர்றதுக்கும் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அப்போது அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறதுக்கான வழிகளை நம்ம தேடிக்கொள்வது ஒரு புத்திசாலித்தனம். இப்போ கடகராசிக்காரங்க போய் உங்கள் குழந்தைகிட்ட ஒரு விஷயத்தை சொல்லி பாருங்க, கண்டிப்பாக அதை வந்து கேட்க மாட்டாங்க. உங்கள் பிள்ளைகிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறீங்கன்னா ஒன்றும் உங்கள் மனைவி மூலியமாக சொல்லலாம், அல்லது அவங்களுக்கு தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக சொன்னால் கேட்பாங்க, அல்லது அவங்க கூட பிறந்தவங்க யாராவது இருந்து சொன்னால் அவங்க கேட்பாங்க. தாய் தந்தையர் இருந்து சொன்னாங்கன்னா நிச்சயமாக அந்த கடகராசி கடகலக்கணக்காரங்க கேட்க மாட்டாங்க, கேட்குறதுக்கு யோசிப்பாங்க. அதிகமாக அம்மா பேச்சை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆனால் தந்தையுடைய பேச்சை கேட்கறதுக்கு யோசிக்க ஆரம் ஆரம்பிப்பாங்க.
இப்போ கடகராசி கடகலக்கணக்காரங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையும் கொஞ்சம் பிரச்சனையாக வரும் இல்லைங்களா? அல்லது உங்கள் பேச்சை கேட்கறதுக்கும் பிரச்சனையாக வரும். இது எல்லாம் பூர்வ ஜென்மத்து கர்ம வினைகளால், பாவ கர்மாக்களால் வரக்கூடிய ஒரு ப ஒரு விஷயம். இந்த பூர்வ ஜென்ம பாவ கர்மாவில் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் இது கிடையாது. உங்களுடைய தாத்தா வகையில் ஏற்பட்டுடைய விஷயங்கள் தான் இந்த இவங்க உங்கள் பேச்சை கேட்காம போகிறதுக்கான வாய்ப்புகள். உங்கள் தாத்தா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் தான் இந்த மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்குது.